அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் ஆசிரமத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தினம் ஒரு தியானம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அதாவது பாவனை தியானம். இந்த பாவனை தியானம் அப்படிங்கிறது நமக்கு தேவையான தேவைகளை நாம் பரிபூரணமாக அடையிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான தியானம் தான் இந்த பாவனை தியானம். அதாவது நம்முடைய தேவைகளில் வந்து உடல் ஆரோக்கியம், நமக்கான அளப்பரிய செல்வம், நம்ம மனசுக்கு பிடித்த உறவுகளுடைய நட்பு, அப்புறம் நம்ம இறைவனோடு ஒன்று கலக்கக்கூடிய சமாதி நிலை. இந்த நாலு விதமான தேவை மனிதனுக்கு மிக மிக அத்தியாவசியமானது. அது உடலுக்கு ஆரோக்கியம், மனதிற்கு செல்வம், உயிருக்கு உறவு, முக்திக்கு இறைவன். இந்த நாலு தேவையை அடையக்கூடிய சூட்சமந்தான் இந்த பாவனை தியானம். இது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த பாவனை தியானத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணம், அனைத்து செல்வத்தையும் நாம் அடைய முடியும். அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.